Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான மட்டன் குழம்பும் மட்டன் வறுவலும் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக எம்மியாக இருக்குங்க. இதே மாதிரி ஒரு தடவை நீங்களும் உங்கள் வீட்டில் மட்டன் குழம்பும் மட்டன் வறுவலும் ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப இதே மாதிரி தாங்க வைப்பீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் முதல்ல இன்றைக்கி குக்கர் எடுத்திருக்கேங்க. அந்த குக்கரில் நான் 1.5 கிலோ அளவுக்கு மட்டன் வந்து எலும்போடையும் எலும்பு இல்லாதையும் எடுத்து ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வேக வைக்க போகிறேங்க. குழம்புக்கும் வறுவலுக்கும் தேவையான 1.5 கிலோ மட்டன் ஆட் பண்ணியிருக்கேங்க. குக்கரில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கிறேங்க. ஈக்குவலாக இஞ்சும் பூண்டும் ஈக்குவலான அளவில் எடுத்து அரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கிறேங்க, எலுமிச்சை பழ சாறுங்க. கருவேப்பிலை இலைகள் 2 கொத்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு சுவைக்கேற்ப உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை வந்து ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கணுங்க. மட்டன் நல்லா பூ போல் வெந்து வந்துடுங்க. நீங்கள் நார்மலாக மட்டன் வேக வைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா குக்கரில் இல்லாத ஒரு 20 நிமிஷம் வேக வச்சுக்கணுங்க, நார்மலான வானல்லன்னா. இப்போ நான் மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. மட்டன் வெந்தால் மட்டனில் இருக்கிற தண்ணி விடுங்க. அதனால் மட்டன் நீங்கள் எந்த அளவு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கேஸ்கட் விசில் போட்டு குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ 4 விசில் வந்துருச்சுங்க. ஏரை ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள் மட்டன் எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக வெந்து வந்திருக்கு மட்டன் வந்து. நம்ம எப்படி வச்சோம் இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். மட்டன் வெந்து நல்லா பூ போல் இருக்குங்க. அந்த சின்ன சின்ன பீசஸாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம வறுவலுக்கு யூஸ் பண்ண போகிறோம். எலும்பு இருக்குது பார்த்தீங்களா, நல்ல எலும்புன்னு சொல்லுவாங்களா, அதை தாங்க குழம்பு வைக்க போகிறோம் இன்றைக்கி நம்ம. பாருங்கள் மட்டன் எடுத்து செக் பண்ணி காமிக்கிறேன், எவ்வளோ பூ மாதிரி வெந்திருக்கு பாருங்கள். கையால் ரொம்ப ஈஸியாக பிஞ்சு வருது பாருங்கள், மட்டன் நல்லா வெந்திருக்கவும். இப்போ இதில் நான் மட்டன் எலும்பு இல்லாத கறியை வந்து வறுக்கிறதுக்கும் எலும்பு இருக்கிறத வந்து குழம்புக்கும் எடுத்துக்க போகிறோங்க. தனித்தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதாங்க குழம்பு வைக்க போகிறோம். இந்த மட்டன் நல்ல எலும்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எலும்பு ஆட்டோட கால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காலை தாங்க போட்டு இன்றைக்கி நம்ம குழம்பு வைக்க போகிறோம். வாங்க முதல்ல வந்து மட்டன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு அடிக்கனமான வாணலில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் சூடான பிறகு கடுகு ஒரு அரை டீஸ்பூன், ஜீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா பொரிய விடுங்க. அது கூட ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை ஒன்று ஆட் பண்ணிவிட்டு அது கூட 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிலை வந்து மட்டன் வறுவலுக்கு ரொம்ப ஃப்ளேவரை கொடுக்குங்க. அதனால் கண்டிப்பாக கருவேப்பிலை இலைகளை ஆட் பண்ணிக்கிங்க. 2 பச்சை மிளகாவை நல்லா கீறிட்டு ஆட் பண்ணிக்கிங்க. 5லேருந்து 6 பூண்டு பல்ல பொடியாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு பூண்டு நல்லா வதங்கட்டுங்க. வதங்கின பிறகு அது கூட நான் இன்றைக்கி 200 கிராம் அளவுள்ள சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி மட்டன் வறுவலுக்கு சின்ன வெங்காயம் சேர்க்குறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்ப எம்மியாக இருக்கும். இந்த வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி அதோட அளவு நல்லா குறைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் வதங்கினா போதுங்க. இப்போ இது கூட தக்காளி ஒரு 3 தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கிங்க. அது கூட மஞ்சத்தூள் சிறிதளவு ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிங்க. சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. நம்ம மட்டன் வேக வைக்கிறப்பே உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் இந்த வெங்காயம் தக்காளிக்குரிய உப்பை மட்டும் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்க விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டுருக்கு. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கணுங்க. இடையில இடையில நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விடுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மட்டன் வந்து எலும்பு இல்லாத மட்டன் பீசஸ்ஸு. அந்த பீசஸ் வந்து எனக்கு ஒரு 3/4 கிலோ அளவுக்கு கிடச்சிதுங்க. அந்த மட்டனை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. அது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் வறுவல் மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. கடையில் வாங்கினது தாங்க அது. இப்போ இது இந்த மட்டனில் எல்லா பக்கமும் இந்த மசாலா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கை எடுக்காத. அப்போ தான் அந்த மசாலா மட்டன் கூட சேர்ந்து வருங்க. நமக்கு மட்டன் வறுவல் செய்கிறப்ப ரொம்ப சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டேன். இடையில இடையில ஒரு 2 நிமிஷத்தில் ஒரு 30 செகண்டு ஒருக்க நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஏன்னா நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை, அதனால் அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து மட்டனும் அந்த நம்ம போட்டிருக்க மசாலாலாம் ஒன்றா சேர்ந்து குக் ஆகிறதுக்காக நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணியிலேருந்து ஒரு அரை கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அதிகமாக ஆட் பண்ண வேணாம், கம்மியாக மட்டும் ஆட் பண்ணிக்கிங்க. மட்டன் நல்லா வெந்திருக்கு, இருந்தாலும் மட்டன் வந்து மசாலா கூட சேர்த்து நல்லா குக்காகி வந்தால் தான் நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா நான் மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றிட்டேங்க. இடையில இடையில மிக்ஸ் பண்ணி கொடுங்க, இல்லைனா அடி பிடிச்சிரும். ஒரு 10 நிமிஷம் மட்டும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வேக வைங்க. வேக வச்சோன்னா நமக்கு சூப்பரான சுவையான மட்டன் வறுவல் வந்து தயாராகிடுங்க. இப்போ பாருங்கள், மட்டன் வறுவல் நமக்கு தயாராகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்குனோன்னா நமக்கு சூப்பரான சுவையான மட்டன் வறுவல் வந்து தயாராகிடுச்சிங்க. சூப்பராக இருக்குங்க. மட்டன் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்கங்க, அந்த அளவுக்கு சுவையாக எம்மியாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நமக்கு சூப்பரான சுவையான மட்டன் வறுவல் வந்து தயாராகிடுச்சிங்க. நீங்கள் இதை வந்து மட்டன் குழம்பு கூட வச்சு சாப்பிட்லாம், ரசத்துக்கு கூட ரசம் செஞ்சுட்டு ரசத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். எல்லா ஐட்டத்துக்குமே செம்மையான காம்பினேஷனாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் மட்டன் வறுவல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்தது என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் குழம்பு. எலும்பு வச்சு குழம்பு, நல்ல எலும்புன்னு சொல்லுவாங்களா, அதை வச்சு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. கடுகு, ஜீரகம், மிளகு ஆட் பண்ணிக்கிங்க.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை, 2 கொத்து கருவேப்பிலை இலை எல்லாமே ஆட் பண்ணி நல்லா பொரிய விடுங்க. அது கூட பொடியாக கட் பண்ண 5-6 பூண்டு பல் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நான் பெரிய வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நான் நைஸாக கட் பண்ணல. இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணால் நம்ம அந்த குழம்பு சாப்பிட்றப்ப வந்து நமக்கு பல்லில் வந்து கடிபடுங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இந்த வெங்காயத்தை நல்லா ஒரு 2 நிமிஷம் கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கிக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் வதங்கி வந்துட்டுருக்கு. நம்ம போட்ட அளவோட கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் வதங்கட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நம்ம போட்ட வெங்காயத்துலேருந்து பாதி அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சிங்க. வதங்கின பிறகு நம்ம இது கூட ஒரு தக்காளி 3 தக்காளி வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. அந்த தக்காளியை ஆட் பண்ணிக்கலாங்க. அது கூட மஞ்சத்தூள் சிறிதளவு ஆட் பண்ணிக்கலாம். சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம மட்டன் வேக வைக்கிறப்பயே நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கோங்க. அதனால் உப்பும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. இப்போ நல்லா தக்காளி வெங்காயம் வதங்கிடுச்சு பாருங்கள். தண்ணி விட ஆரம்பிச்சிச்சு. தக்காளியில் இருக்கிற தண்ணி வந்து விடுங்க. அது நல்லா வதங்கி வரும். அதனால் இடையில இடையில நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக வதக்கிக்கிங்க. வெங்காயத்தையும் தக்காளியவும் ப்ரௌன் கலர் ஆகணும்னு அவசியம் இல்லாத வெங்காயம் வந்து இப்போ நல்லா வதங்கிடுச்சிங்க. வதங்கின பிறகு நம்ம மட்டன் கால் நல்லெலும்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மட்டனோட எலும்பு, அந்த எலும்பை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மட்டன் தண்ணி, அதை ஆட் பண்ணணும். மசாலா தூள்லாம் ஆட் பண்ணணுங்க. நம்ம முதல்ல மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 டேபிள் ஸ்பூன் மட்டன் குழம்பு தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் அதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆன பிறகு நம்ம வந்து மட்டன் வந்து வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, மீதி தண்ணி நிறையா இருக்கும் பாருங்கள். நம்ம கொஞ்சமாக தானே வறுவலுக்கு சேர்த்தோம். மீதி இருக்கிற எல்லா தண்ணியும் நீங்கள் இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா அதோடய சுவை வந்து செம்மையாக இருக்குங்க. இந்த மட்டன் குழம்போட சுவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ராவும் ஆட் பண்ணிக்கலாங்க. எனக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, அதனால் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு உப்பு வந்து சுவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கிங்க. ஏன்னா வேக வைக்கிறப்ப உப்பு ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் பார்த்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ண பிறகு அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிக்கலாங்க. மூடிட்டு நல்லா நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் கொதி வந்த பிறகு சிம்மில் வச்சு நிறுத்துனீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான சுவையான மட்டன் எலும்பு குழம்பு வந்து தயாராகிடுங்க. ரொம்ப எம்மியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நம்ம இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த குழம்பு. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா மட்டன் குழம்பு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணோன்னா, இது கூட கொஞ்சம் டேஸ்ட்டை அதிகப்படுத்துறதுக்காக ஒரு 10 முந்திரி, தேங்காய் வந்து ஒரு பத்துன்னு சொல்லுவாங்களா, அந்த 10 அளவுக்கு எடுத்து நல்லா அரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க வைங்க.
கொதிக்க வச்சுட்டு இறக்குனோன்னா நமக்கு சூப்பரான சுவையான மட்டன் நல்லெலும்பு குழம்பு வந்து தயாராகிடுங்க. மட்டன் குழம்பும் தயாராகிடுங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை வந்து ஆட் பண்ணிக்கிங்க. கொத்தமல்லி இலைகளை ஆட் பண்ணிவிட்டு இறக்கிட்டிங்கன்னா நமக்கு சூப்பரான சுவையான மட்டன் குழம்பு வந்து தயாராகிடுச்சிங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மட்டன் குழம்பும் மட்டன் வறுவலும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.